கொள்ளைக்கார அரசன். பண்டைய விதர்ப்ப நாட்டில் ராச்சியம் கொள்ளைக்காரர்களால் ஆளப்படுவதைப் போல தோன்றிய ஒரு காலம் இருந்தது. ஒவ்வொரு நாளும் வணிகர்கள் மறிக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டதாக முடிவில்லாத புகார்கள் வந்தன. காவலாளிகள் இரட்டிப்பாக்கப்பட்ட போதிலும் வீடுகள் திருடப்பட்டன. சிறிது காலமே அரியணையில் இருந்த இளம் அரசன் எல்லா பக்கங்களிலிருந்தும் தொந்தரவு செய்யப்பட்டான். ராச்சியத்தின் பணக்கார மக்கள் தங்கள் உடைமைகளுக்கும் பயணங்களின் போதும் ஆயுதமேந்திய பாதுகாப்பை அரசன் வழங்க வேண்டும் என்று கோரினர். அனைத்து திருடர்களுக்கும் உடனடியாக மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று அறிவிப்பதுதான் ஒரே வழி என்று அவனது மந்திரிகள் கூறினர். ஆனால் காலம் செல்லச் செல்ல கடுமையான தண்டனையும் திருடர்களை தடுக்கவில்லை. ஏனெனில் கொள்ளைகள் நிச்சயமாக அதிகரித்துக் கொண்டே இருந்தன. முடிவில் இத்தகைய குற்றங்களின் பெருக்கத்திற்கான காரணத்தை தானே கண்டறிய அரசன் முடிவு செய்தான். தனது மந்திரிகளுக்கு தெரியாமல் அரசன் ஒரு சாதாரண குடிமகனைப் போல மாறுவேடமிட்டு தன் ராச்சியத்தை சுற்றி பார்க்கவும் அவரால் என்ன கண்டுபிடிக்க முடியும் என்று பார்க்கவும் கால்நடையாக புறப்பட்டான். ஒரு கிராமத்திற்கு வந்து காலில் ஏற்கெனவே வலி ஏற்பட்டதால் கோயிலுக்கு வெளியே அமர்ந்திருந்த ஆண்களின் குழுவில் சேர முடிவு செய்தான். முதலில் கிராமவாசிகள் அவனை சந்தேகத்துடன் பார்த்தனர். ஆனால் விரைவில் மிகவும் வசீகரமான அரசன் சில பெரியவர்களுடன் ஆழ்ந்த உரையாடலில் ஈடுபட்டான். என்னுடன் கூறுங்கள், அரசன் கேட்டான். இந்த ராச்சியத்தில் நிறைய கொள்ளைக்காரர்கள் இருப்பதாக நான் புரிந்து கொள்கிறேன். நீங்கள் நல்லவர்கள் அடிக்கடி கொள்ளையடிக்கப்படுகிறீர்களா? அப்படியெல்லாம் இல்லை என்று அந்த மனிதர்களில் ஒருவர் அகலமான புன்னகையுடன் பதிலளித்தார். கொள்ளைக்காரர்களுக்கு ஆர்வம் காட்ட நாங்கள் மிகவும் ஏழைகள். நீங்கள் நிச்சயமாக ஒரு அந்நியர் என்று மற்றவர் சிரித்தார். இங்கே மற்ற எல்லா கிராமங்களைப் போலவே நிலம் பணக்காரர்களுக்கு சொந்தமானது. அவர்கள் அதிக வாடகையை கோருகிறார்கள். அதன் பிறகு அரசனுடைய மந்திரிகள் எல்லாவற்றுக்கும் எங்களுக்கு வரி விதிக்கிறார்கள். எனவே நாங்கள் கொள்ளையடிக்கப்பட முடியாத அளவுக்கு ஏழைகளாக இருக்கிறோம். இதைக் கேட்ட அரசன் சற்று அதிர்ச்சியடைந்தான். ஆனால் இந்த நாட்டில் ஏன் இவ்வளவு கொள்ளைகள் நடக்கின்றன? ஏழைகள் வாழ வேண்டும் என்று அந்த மனிதன் பெருகிய கோபத்துடன் பதிலளித்தான். நீங்கள் பேசும் இந்த கொள்ளைக்காரர்கள் ஏழைகளை ஏற்கனவே கொள்ளையடித்த பணக்காரர்களை மட்டுமே கொள்ளையடிக்கிறார்கள். மேலும் நோயுற்றவர்களுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் உதவுவது இந்த கொள்ளைக்காரர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள்தான். இந்த கொள்ளைக்காரர்களில் ஒருவரை நான் சந்திக்க விரும்புகிறேன் என்று அரசன் ஒரு வசீகரமான புன்னகையுடன் கூறினான். அந்த மனிதர்கள் ஆச்சரியத்துடன் ஒருவரையொருவர் பார்த்தனர். அடுத்த கிராமத்திற்கு செல்லுங்கள் என்று அவர்களில் ஒருவர் கூறினார். போஜன் என்று கேளுங்கள். அவர் உங்களுக்கு உதவலாம். கிராமவாசிகளிடம் விடைபெற்று அரசன் அடுத்த கிராமத்திற்குச் சென்றான். அங்கு அவன் உடனடியாக இந்த போஜனை தேடினான். அரசன் போஜனை கண்டபோது அவன் உலகில் எந்த கவலையும் இல்லாத ஒரு சிறிய சாதாரண மனிதன் என்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். உனக்கு என்ன வேண்டும்? அரசனை கீழிருந்து மேலாக பார்த்து போஜன் கேட்டான். நான் ஒரு திறமையான கையை வேலைக்கு அமர்த்த விரும்பும் ஒருவரை தேடுகிறேன் என்று அரசன் பதிலளித்தான். ஆபத்தை எடுக்க பயப்படாத ஒருவர்.
போஜன் முதலில் குழப்பத்துடன் பார்த்தான். பின்னர் அவன் சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தான். நீ ஒரு கொள்ளைக்காரன் என்று என்னிடம் சொல்ல முயற்சிக்கிறாயா? எனக்கு நிறைய அனுபவம் இருக்கிறது என்று அரசன் பதிலளித்தான். நான் ஒருபோதும் பிடிபடவில்லை. சரி, நீ தகுதியானவன் போல தெரிகிறாய் என்று போஜன் தன் தாடையை தடவிக்கொண்டே சொன்னான். ஒருவேளை நான் உன்னைச் சோதிக்கலாம். போஜன் அதிகம் கேள்வி கேட்காதது அரசனுக்கு நிம்மதியாக இருந்தது. சரி, யாருடைய வீட்டில் திருடுவோம்? போஜன் சிரித்து அரசனின் முதுகில் தட்டினான். இன்று இரவு என் நண்பனே, நீயும் நானும் அரசனுடைய கருவூலத்திற்குச் செல்வோம். இத்தகைய துணிகரமான செயலின் தைரியத்தைக் கண்டு அரசன் வியந்தான். ஆனால் மறு சிந்தனையில் தன் காவலாளிகள் எவ்வளவு விழிப்புடன் இருக்கிறார்கள் என்பதைக் கண்டறிய இது ஒரு நல்ல சோதனையாக இருக்கும். போஜனை நோக்கி திரும்பி, கொள்ளையடித்த பொருளை நாம் எப்படி பிரித்துக் கொள்வது என்று கேட்டான். போஜன் வேதனைப்பட்டான். நாங்கள் எல்லாவற்றையும் சமமாக பிரித்துக் கொள்வோம் என்று அவன் சிரித்தான். நினைவில் வைத்துக்கொள், நாம் பிடிபட்டால் நாம் இருவரும் ஒரே தண்டனையை அனுபவிப்போம். எனவே நாம் ஈட்டும் எந்த இலாபத்தையும் பகிர்ந்து கொள்வது மட்டுமே நியாயமானது. அன்று இரவு தாமதமாக அரசனும் போஜனும் அரண்மனை சுவர்கள் வரை ஊர்ந்து சென்றனர். மேலும் போஜன் ஒரு குரங்கின் திறமையுடன் சுவரில் ஏறி அரசன் பின்தொடர்வதற்காக ஒரு கயிற்றை கீழே வீசினான். அரசனுக்கு விழித்திருப்பதை விட தூங்குவது போல தோன்றிய காவலாளிகளை கவனமாக தவிர்த்து இருவரும் கருவூல கட்டிடத்தை நோக்கிச் சென்றனர். இங்கே போஜன் ஒரு பெரிய விசித்திரமான சாவிக் கொத்தை எடுத்து விரைவில் பூட்டை திறந்து பெரிய கதவை திறந்தான். ஒரு தீப்பந்தத்தை ஏற்றி போஜன் விரைவில் ஒரு தங்கப்பேழையை பிடித்தான். அதை அவன் வலுக்கட்டாயமாக திறந்தான். உள்ளே மூன்று வைரங்கள் இருந்தன, ஒவ்வொன்றும் ஒரு புறாவின் முட்டையின் அளவு. இதோ கொள்ளைப் பொருள் என்று போஜன் கைகளை தேய்த்துக் கொண்டே கூச்சலிட்டான். ஆனால் நாம் மூன்று வைரங்களை பிரிக்க முடியாது. அதனால் அவை அரசனுடைய மீட்புத் தொகைக்கு மதிப்புள்ளவை. எனவே நாம் ஒவ்வொன்றும் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். எனவே ஒவ்வொருவரும் ஒரு வைரத்தை சட்டைப்பையில் போட்டுக்கொண்டனர். மேலும் அவர்கள் நுழைந்ததைப் போலவே திருட்டுத்தனமாக கருவூலம் மற்றும் அரண்மனையை விட்டு வெளியேறினர். அரண்மனை சுவர்களுக்கு வெளியே அரசனும் போஜனும் பிரிந்து சென்றனர். போஜன் கண்ணுக்கு தெரியாமல் போகும் வரை அரசன் காத்திருந்து பின்னர் அமைதியாக தன் அரண்மனைக்குள் நுழைந்தான். அடுத்த நாள் காலையில் காவற்படையின் தலைவரால் கருவூலம் இரவில் திருடப்பட்டது என்ற செய்தியுடன் தலைமை மந்திரி எழுப்பப்பட்டார். மந்திரி கருவூலத்திற்கு விரைந்தார். மேலும் உடைந்த பேழையில் ஒரு வைரம் இன்னும் உள்ளே இருப்பதைக் கண்டபோது, காவலாளிகள் பார்க்காதபோது அவர் அமைதியாக வைரத்தை தன் சட்டை பைக்குள் நழுவவிட்டார். பின்னர் அவர் அரசனிடம் கெட்ட செய்தியைச் சொல்ல விரைந்தார். மன்னரே என்று அவன் அரசனுடைய அறைக்குள் ஓடி வந்து கூச்சலிட்டான். நேற்றிரவு திருடர்கள் கருவூலத்திற்குள் நுழைந்து உங்களுடைய மூன்று பெரிய வைரங்களை திருடிவிட்டார்கள். அரசன் சிறிதும் கலக்கமடைந்ததாக தெரியவில்லை. மந்திரியை வெளியே காத்திருக்குமாறு கூறிவிட்டு கிராமத்திற்குச் சென்று போஜன் என்ற மனிதரை கைது செய்யுமாறு காவற்படையின் தலைவருக்கு உத்தரவிட்டான்.
போஜன் அரசனுக்கு முன் இழுத்து வரப்பட்டபோது அவன் தன் கொள்ளை கூட்டாளியை அடையாளம் காணவில்லை. ஆனால் ஆட்டம் முடிந்துவிட்டது என்பதை உணர்ந்து கண்ணீருடன் கொள்ளையை ஒப்புக்கொண்டான். மேலும் அவனும் அவனது உதவியாளரும் இரண்டு வைரங்களை மட்டுமே திருடினார்கள் என்று வலியுறுத்தினான். இந்த மனிதன் ஒரு முழு மோசடி பேர்வழி என்று மந்திரி கூச்சலிட்டார். வெளிப்படையாக அவன் அனைத்து வைரங்களையும் திருடிவிட்டான். அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும். அவ்வளவு சீக்கிரமில்லை, அரசன் சொன்னான். இந்த கைதி சொல்லும் அதே கதையைச் சொல்லும் கூட்டாளியை நான் ஏற்கனவே கண்டுபிடித்து விட்டேன். சித்திரவதை அவர்களை வேறு கதையை பாட வைக்கும் என்று மந்திரி வலியுறுத்தினார். அரசன் எழுந்து மந்திரியை எதிர்கொண்டான். இல்லை என் நண்பனே என்று அவன் கண்டிப்பாகச் சொன்னான். மூன்றாவது வைரம் உங்கள் வசம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். இப்போது நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டிய முறை. மந்திரி மிகவும் அதிர்ச்சியடைந்ததால் அவனால் சில முரண்பாடான கதையை மட்டுமே சொல்ல முடிந்தது. அதை அரசன் அலட்சியத்துடன் நிராகரித்தான். மேலும் மந்திரியை தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு நிலவறையில் அடைக்க உத்தரவிட்டான். போஜன் மன்னிக்கப்பட்டு அரசனுடைய வீட்டில் சேவைக்கு அமர்த்தப்பட்டான். அரசன் தன்னுடைய பல மந்திரிகளையும் பல சட்டங்களையும் மாற்றினான். அதனால் வரிகள் மற்றும் வாடகைகள் குறைக்கப்பட்டன. மேலும் மக்கள் வாழ்வதற்காக கொள்ளையடிக்க வேண்டியதில்லை. நீதி ஞானத்தால் வழிநடத்தப்படும் நீதி மக்களுக்கு அமைதியை கொண்டு வருகிறது. உண்மையான தலைமை என்பது பயத்திலோ அல்லது தண்டனையிலோ இல்லை, புரிதலிலும் நியாயத்திலும் உள்ளது.